அன்பு நேயர்களே, எங்கள் வீட்டில், பிறந்த வீட்டில் எனது தந்தையார் மிகவும் நன்றியுள்ள ஜீவன்கள் மீது பற்று வைத்தவர். ஒன்றுக்கு மூன்றை வளர்ப்பார் வீட்டில். காவல்துறையில் இருந்ததால் அவருக்கு மிகவும் பிடித்ததோ என்னவோ, அதே பழக்கம் எங்களுக்கும் வந்தது. அவைகளை பார்த்தால் மிகவும் பிடிக்கும். உணவிடுவது முதல் எல்லாமும் பிடிக்கும். எப்பொழுதுமே தெருவில் உள்ளவர்களுக்கு உணவளிக்காமல் இருக்க மாட்டோம். இதை வந்து அடியேன் பெருமைக்கு சொல்லவில்லை. சமீபத்தில் ஒரு சின்ன நிகழ்ச்சி, அதை பற்றி கூறத்தான் இந்த பதிவு. இங்கே துர்கா நகரில் தெருவில் உள்ள செல்லங்களுக்கு உணவளிக்கும்போது ஒரு கால் முடமான ஒரு பெண் செல்லம் வருவாள். மழையாக இருந்தாலும் வெளியில் நின்று கொண்டிருப்பாள். பசியாற்றி விட்டு உள்ளே செல்வேன். இரவில் அவள்தான் கடைசி ஆளாய் வருவாள். கும்பலாய் போட முடியாது, ஒன்றை ஒன்று கடித்து கொள்வார்கள் என்று அவர்களே ஒரு நேரத்தை உண்டு பண்ணி ஒவ்வொருவராய் வருவார்கள். வீட்டிற்கும் வாசலுக்குமாய் நடந்து நடந்து அதுவே ஒரு பெரிய வேலையாகிவிடும். ஏனென்றால் வீட்டில் வளர்க்கும் நாட்டு செல்லமும் வெளியில் ஓடி சண்டை பிடிப்பான். சிலரிடம் சமாதானமாய் இருப்பான், சிலரை பார்த்தால் அவனுக்கு கோபம் வந்துவிடும். இடையில் கோமாதாக்கள் வேறு பெரும்பாடாய் இருக்கும். அப்படி இந்த மழை நாளில் அண்ணாமலையார் தீபத்திற்கு முதல் நாள் வந்து உணவருந்தியவள் தான் இரண்டு நாளாக காணும். என்னவென்று மனம் பதைத்தது. கேட்டால் அவளை எல்லா தெருச்செல்லங்களும் வேறொரு தெருவிலிருந்து வந்தவர்கள் கடித்து குதறி அது இல்லாமலேயே போய்விட்டது. காயத்தோடு ஓடியது, அதை மட்டும்தான் பார்த்தோம். கட்டாயம் அது பிழைத்திருக்காது, அந்த அளவுக்கு அதன் உடல்நிலை இருந்தது என்று சொன்னார்கள். எனக்கு அறிந்த என் மகளை ஒத்த ஒரு பெண் பிள்ளை, அதுவும் எவ்வளவோ பாடுபட்டது. யாராரிடமோ சொல்லி பார்த்தும் யாரும் கண்டுகொள்ளவில்லை. அது எங்கு இறந்து கிடக்கிறது என்று சொல்லுங்கள், எடுத்து சென்று விடுகிறோம் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அவர்களும் வரவில்லை. இந்த தெருச்செல்லமும் யாருடைய கண்களிலும் படவில்லை. நான் மிகவும் மனம் உடைந்து அன்று இரவு அழுது தீபம் முடிந்து ஒரு இரண்டு நாள் கழித்து இத்தனையும் கேள்விப்படுகிறேன். ஒன்றரை மணி வரையில் பைரவாஷ்டகம் மனமுருக படித்து, அப்பா கால பைரவரே, உன்னுடைய வாகனம் தானே அது, எங்கிருக்கிறது என்று கண்ணிலாவது காட்டிவிடு அப்படி என்று மிகவும் கண்ணீருடனேயே அதை படித்து முடித்தேன். மறுநாள் இரவு மற்ற செல்லங்களுக்கு உணவளிக்கும் போது ஒரு மூலையில் தள்ளி அதன் முகம் மட்டும் தெரிந்தது. எங்கள் வீட்டில் உள்ளவர்களும் அதை காண துடியாய்தான் துடித்தார்கள். எனது மருமகள் பார்த்துவிட்டு, அம்மா அம்மா அதோ இருக்கிறாள் என்று ஓடினாள். அவளால் எழுந்திருக்க முடியவில்லை. நான் இதையெல்லாம் கண்கொண்டு பார்க்க மாட்டேன், எனக்கு மயக்கம் வந்துவிடும். என் மருமகள் தைரியசாலி. அவள் சென்று பார்த்தாள். இருட்டில் ஒன்றும் புலப்படவில்லை. அதற்கு பிடித்த உணவு பிஸ்கட்டும் பாலும். அதை தான் அவளிடம் கொடுத்து அனுப்பினேன். மருமகளிடம் கொடுத்தால் மெதுவாக உண்டு பாலை குடிக்காமல் நிறைய தண்ணீர் குடித்தாள். எங்கு பதுங்கியிருந்தாள், எப்படி வந்தாள் என்றே தெரியவில்லை. குரல் கேட்டவுடன் வந்திருக்கிறாள். திரும்பவும் பயம். அதன் காயம் எப்படி இருக்கிறது, என்ன, மறுநாள் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லலாமா, இப்படி யோசனையில் அடியேன் படுத்து விட்டேன். திரும்பவும் தேடினால் காணும். மறுநாளும் இரவு கொஞ்சம் மெதுவாக நடந்து அங்கேயே நின்று கொண்டாள். அன்றைய இரவும் அவளுக்கு வயிறு நிறைய சாப்பாடு கொடுத்தேன். நன்றாக உண்டாள். மூன்றாவது நாள் நடந்தே நொண்டி நொண்டி நடந்தே வந்து விட்டாள். வாசலில் வந்து நின்றாள். மிகவும் இளைத்து இருந்தாள்.
எதற்கு இப்படி சொல்கிறேன் என்றால், அந்த வாயில்லா ஜீவன்கள் நம்மை என்ன செய்கின்றன? வெறி பிடித்தால் அதை மாநகராட்சி ஊழியர்களிடம் சொல்லிவிடுங்கள். அவற்றை ஏதும் துன்புறுத்த வேண்டாம். மற்றவர்களை மிகவும் பாவப்பட்ட ஜென்மங்கள், ஆனாலும் பாசம் உள்ள ஜீவன்கள், அவர்கள் ஒரு மூலையில் இருந்துவிட்டு போகட்டுமே. இப்படியெல்லாம் வருத்தப்படும் மனதை எதற்கு தாயே எனக்கு கொடுத்தாய் அப்படி என்று நொந்து நொந்து வேதனை தான் படுகின்றேன். நாமும் பிறரை போல் கல் நெஞ்சம் படைத்தவர்களாய் இருந்திருந்தால் இப்படியெல்லாம் நாம் இதற்கெல்லாம் துன்பப்பட்டு கொண்டு இருக்க மாட்டோம். உடனே நான் படித்ததால் அது பிழைத்தது என்று அர்த்தம் கொள்ள வேண்டாம். இதில் தலைகணம் இல்லை, என்னுடையது என்பது எதுவுமே இல்லை. இதையெல்லாம் என் தாய் தானே செய்கிறாள், என்னால் மட்டும்தான் முடியுமா? இல்லை, நம் எல்லோராலும் முடியும். அதற்குரிய மனம் வேண்டும். அவ்வளவுதான் அன்பு நேயர்களே. இவர்களுக்கு உணவு இல்லாவிட்டாலும் எப்படியாவது அவைகள் தேடிக்கொள்ளும். ஒருவரும் அதை துன்பப்படுத்தாமல் இருந்தால் போதும். மிகவும் வருத்தத்துடன் அடியேன் வைக்கும் வேண்டுகோள் இதுதான் அன்பு நேயர்களே.